கும்பம்.
கும்பராசி நேயர்களுக்கு மே மாதம் 2024 எப்படி இருக்கும் பாருங்க. ராசிக்கு இரண்டாம் பாவத்தில் ராகு செவ்வாய் இருக்கிறார். குடும்பத்தில் சிறிய சிறிய விவாதங்கள் இருக்கும். பழைய கோர்ட்டு கேஸு கச்சேரிகள் கொஞ்சம் உங்களை இழுக்கும். ஆனால் குரு மாறுறது உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும் என்று சொல்லுவேன். அதாவது சில பேர் 28 வயசுலேருந்து 35 வயசில் இருக்கிறவங்கெல்லாம் வீடை விட்டு ஓடிடலாமா, எங்கேயாவது ஓடிடலாமா, எந்த வழியும் கிடைக்கல, எனக்கு கடன் இருக்குது, மூளையே வேலை செய்யலை, இந்த மாதிரி நினச்சி கொண்டு இருக்கின்ற சகல கும்பராசிக்காரர்களுக்கு சொல்கிற, எப்பா எந்த வீடை விட்டு ஓட வேண்டாம், நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருங்க. நான் பரிகாரம் சொல்கிறேன், அது பண்ணுங்க. குரு உங்களை காப்பாற்றுறதுக்காகவே மாறி இருக்கார். தைரியமாக இருங்க, நல்லா இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு அலைச்சலான காலம் என்று சொல்வேன். ரொம்ப அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆனாலும் அந்த அலைச்சல்லையும் உங்களுக்கு புகழ் இருக்குது என்று சொல்லலாம். வியாபாரிகளுக்கு நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது. வியாபாரம் நல்லாவே இருக்கும். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு ப்ரமோஷன் கண்டிப்பாக இருக்குது. ஏழரை நாடு சனி இருந்தாலும் ப்ரமோஷன் இருக்குது. பணம் மீறுதோ இல்லையோ ப்ரமோஷன் இருக்குது என்று சொல்லலாம். கடன் ஒளிகிற காலம் என்று சொல்லலாம். அரசியல்வாதிகள் சுகமாக இருப்பார்கள், அலைச்சல் அதிகமாக. கலைஞர்களுக்கு ஒரு கடுமையான காலம், கடுமையாக ஒழிக்க வேண்டிய காலம். புகழ் இருக்குது, பணமும் வரும். படிக்கிற வாரிசுகளுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். நல்லா படிப்பீங்க, தைரியமாக இருங்க. போன மாதத்துலேருந்து இந்த மாதம் ரிசல்ட்டு நல்லாவே இருக்கும். நீங்கள் இந்த மாதம்தான் எக்ஸாம் எழுத போகிறீங்கன்னா 100% பாஸ் ஆகிற மாதிரி யோகம் இருக்குது. ஆனாலும் ஜோசியர் சொல்கிறார், அதனால் வீட்டில் தூங்கி கொண்டே இருக்காதீர்கள். கொஞ்சம் உழைச்சி நல்லா கடுமையாக காலை சீக்கிரம் வச்சுட்டு படிங்க. என்ன பரிகாரம் செய்யலாம் பாருங்கள். பரிகாரம் என்று சொல்லும் பொழுது
பரிகாரம்.
ஏழரை நாட்டு சனி இருக்கும் பொழுது, ஜன்ம சனியாக இருக்கும் பொழுது தினமும் பகவான் ஆஞ்சநேயரை கும்பிட வேண்டும். ஹனுமான் சாலிசா படிக்க வேண்டும். எதுவும் முடியவில்லை என்றால் சனிக்கிழமை சாயந்தரம் சூரியன் மறைஞ்ச பிற்பாடு சுந்தர காண்டம் படிக்க வேண்டும். இந்த மாதிரி செய்து ஏழைகளுக்கு உணவு தானம் செய்யுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க, 2 இட்லி வாங்கி கொடுங்க, உப்புமா கொடுங்க, உங்கள் வீட்டிலேருந்து செஞ்சது கொடுங்க. எதுக்கு வாங்கி கொடுக்கறது? நம்ம வீட்டில் உப்புமா கறினால 2 கிண்ணம் தானம் பண்ணுங்கள், 1 கிண்ணம் தானம் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணிக்கொண்டே வந்தால் கும்பராசிக்காரர்கள் இந்த மாதம் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.